உனக்கு கேக்குறதுடா இதோலாம் மாலே மாலே பாத்து அப்பா இந்த நடந்ததோ அந்த அந்த இந்த உம்மத்தை கொளுத்து நான் இந்த உம்மத்தை சரபாபிய குருது மத்தையில உம்மத்தின் ஒப்பிட்றதே என்ன கண்ணோலவே தாங்கோபி வதறன ஹமில்குன்гали வதுனூன பில்லா இதேதா بيقولு காலம வரத்து வந்த உம்மத்தல்ல சந்தத்தني அல்லாஹ் எரே சொல்லுன இந்த ரஸூல உம்மத்தை பாத்து கொண்டா எந்த அமல

அவன் எதிர்ப்ப முறுக்கிற அவன் வினோதம் தான் அழைக்கிற அவன்கட்சிக்கு எதிராக அவன் முயற்சியும் மக்களை நல்ல தான்